Praise the Lord. தேவனுடைய கரம் ஊழியத்தின் சார்பாக இன்றைய நாளிலே வாலிபனே மனந்திரும்பு என்பதை குறித்து பார்ப்போம். வேதாகமத்தில் சங்கீதம் 119:9 சொல்லுகிறது, வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதினால் தானே. ஆமேன். வாலிப பிள்ளைங்களே, நீங்கள் எந்த பாவத்தில் இருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியும். மது போதைக்கும் புகைத்தலுக்கும் போதைப் பொருளுக்கும் பாவ இச்சைகளுக்கும் கண் கண்டபடி போய்கொண்டு இருக்கிறீர்களா? உங்களை ரட்சிப்பார் யாரும் இல்லை என்று கலங்குகிறீர்களா? வாலிப பிரயாயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை, அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவரை நல்ல மணவாளனாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்படுவீர்கள். எனக்கு யாரும் இல்லையே, என்னை விடுவிப்பார் யாரும் இல்லையே என்று கலங்குகிறீர்களா? கிதியோனைப் போல பலசாலிகளாய் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உங்களை ரட்சிக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். வாலிப காலத்தில் யோசேப்பை போல பாவத்துக்கு விலகி ஓடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு துணை நின்று உங்களை காத்து கொள்ளுவார், உங்களை விடுவிப்பார். வாலிப காலத்தில் குருடு ஆக்கப்பட்ட சிம்சோனை போல கண் கட்டப்பட்டவர்களாய், கண் குருடாக்கப்பட்டவர்களாய், கட்டப்பட்டவர்களாய் அடிமைத்தன பாவத்தில் விழுந்து கிடக்கிறீர்களா? கர்த்தர் மீண்டும் உங்களை உயிர்ப்பிப்பார். சிம்சோனுக்கு புதிய பலனை மீண்டும் கொடுத்தாரே, அப்படியே உங்களுக்கும் கொடுப்பார். கர்த்தரை நோக்கி பாருங்கள், மனம் திரும்புங்கள். இயேசு கிறிஸ்து உங்களை விடுவித்து ரட்சிப்பார். Okay, God bless you.